ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 3ஆம் பத்து 3ஆம் திருமொழி சீலை குதம்பை பதிகத்தின் 6வது பாசுரம் வரை நாம் அனுபவித்து விட்டோம். இப்போது 7வது பாசுரத்தை அனுபவிப்பதற்காக மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை கண்ணன்ட்ட விசாரிக்கிறா, ஏண்டா மாடு மேய்க்க போனோம், கண்ணுக்குட்டி மாடுகளை மேய்ச்சோம், திரும்பி வந்தோன்னு வரமாட்டியா? போன இடத்துல இப்படித்தான் ஏதாவது விஷமம் பண்ணிட்டு வருவியா, சேஷ்டை பண்ணிட்டு வருவியா? நீ என்னென்னலாம் பண்ண? ஒரு பாம்பை பிடிச்சி அது தலையில நாட்டியமெல்லாம் ஆடி இருக்க, இது போராதுன்னு ஒரு கண்ணுக்குட்டியை பிடிச்சு விளாம்பழத்தின் மேல அடித்தாயா இல்லையா, எதுக்கு அடித்தாய்ன்னு கேள்வி கேட்கிறாள். அதுதான் இந்த 7வது பாசுரம். பெரியாழ்வார் யசோதைட்ட யாரோ சொல்லியிருக்காளாம், உங்க பிள்ளை கண்ணன் இருக்கானே, ஏதோ ஒரு கண்ணுக்குட்டி போயிட்டு இருந்தது, திடீர்னு 4 காலையும் பிடிச்சு கண்ணுக்குட்டியை தூக்கினான். ஒரு விளாம்பழம் தொங்கிட்டு இருந்தது, கண்ணுக்குட்டியால விளாம்பழத்தை அடிச்சான், விளாம்பழம் கீழே விழுந்துருத்துன்னா. பெரியாழ்வார் யசோதை கேட்கிறா, ஏண்டா விளாம்பழம் சாப்பிடணும்னு சொன்னா கல்லெடுத்து விளாம்பழத்தை அடிச்சு சாப்பிட்டவா இருக்கா, கண்ணுக்குட்டியை எடுத்து விளாம்பழத்தை அடிச்ச ஒரே ஆள் நீயா தான் இருப்ப போல இருக்கு, ஏன் பண்ணன்னு கேட்கறா. அதுக்கு கண்ணன் பதில் சொன்னானா, அம்மா அப்படி இல்லம்மா, அவ உனக்கு விஷயத்த ஒழுங்கா சொல்லல. அந்த விளாம்பழம் இருக்கே, நான் சாப்பிட்றதுக்காக அதை அடிக்கல, அதுக்குள்ள ஒரு அசுரன் உட்காந்துருந்தான், அவனுக்கு கபித்தாசுரன்னு பேரு, அந்த அசுரனை அழிக்கணும்னு நினைச்சேன். அதே சமயம் என் கூட வந்த கண்ணுக்குட்டிகள் இருக்கு பாரு, அந்த கன்றுகள் மத்தியிலேயே ஒரு அசுரன் வத்சாசுரன் கண்ணுக்குட்டி வடிவத்திலேயே வந்தான். கண்ணுக்குட்டிகளுக்குள் வத்சாசுரன் இருப்பதையும் விளாம்பழத்தில் கபித்தாசுரன் இருப்பதையும் அறிந்து கொண்டேன். முள்ள முள்ளால் எடுக்கணும் வா, வைரத்தை வைரத்தால வெட்டணும் வா, நான் அசுரனை வச்சே அசுரனை அடிச்சுடலான்னு சொல்லி இந்த அசுரனை தூக்கி அந்த அசுரன் மேல அடிச்சு ரெண்டு பேரையும் அழித்தேன். இதுதாம்மா நடந்ததுன்னா. பெரியாழ்வார் யசோதைக்கு உடனே பெருமிதமா, பத்தியா, ஒரே நேரத்துல ரெண்டு அசுரர்கள் என் பிள்ளை மேல மோத வந்தாலும் என்ன கதிக்கு ஆளானா பார், என் பிள்ளையை எதிர்த்து யார் வந்தாலும் அவளுக்கெல்லாம் இதான் கதின்னு பெருமிதத்தோடு சொல்கிறாள். 7வது பாசுரம். பன்றியும் ஆமையும் மீனமும் ஆகிய பாற்கடல் வண்ணா உன்மேல் கன்றின் உருவாகி மெய்ப்புலத்தே வந்த கள்ள அசுரர் தம்மை சென்று பிடித்துச் சிறு கைகளாலே விளங்காய் எறிந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமைகள் செய்வார்கள் அங்ஙனம் அவர்களே. பன்றியும் ஆமையும் மீனமும் ஆகிய பாற்கடல் வண்ணா உன்மேல் கன்றினுருவாகி மெய்ப்புலத்தே வந்த கள்ள அசுரர் தம்மை சென்று பிடித்து சிறுக்கைகளாலே விளங்காய் எறிந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமைகள் செய்வார்கள் அங்ஙனம் அவர்களே.
பெரியாழ்வார் யசோதை சொல்றா, ஆமாண்டா உனக்கு இது ஒண்ணும் பெரிய சாகசம் இல்லையே. பன்றியும் முன்னொரு சமயம் நீ பன்றியாக அவதரித்தாய், அதாவது வராக பெருமாளாக தோன்றி பூமியை ஹிரண்யாக்ஷன் என்ற அசுரன் பிரளய கடலுக்கு கீழே ஒளித்து வைத்திருந்தான். அந்த பூமாதேவியை, பாசிபடிந்து கிடந்த பூமாதேவியை வராகனாக அவதரித்து மீட்டு கொடுத்தாயே. பிரளய கடலிலிருந்து பூமியை மீட்டது போல பிறவி பெருங்கடல்ல கஷ்டப்படுற எல்லாரையும் இதே போல் உயர்த்துவேன் என்பதை ஒரு குறிப்பால் சிம்பாலிக்காக உணர்த்தி காட்டினாயே. பன்றியும் இப்படி வராகனாகவும் அவதரித்தாய். அடுத்து ஆமையும் கூர்மாவதாரம், ஆமையாக தோன்றி தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடல் கடையும் சமயத்திலே மந்தரமலை, அதை வச்சுதான் கடையணும், அந்த மந்தரமலையாகிய மத்தை உன் முதுகிலேயே சுமந்து கொண்டு ஆமையாக விளங்கினாயே. இவை மட்டுமா, மீனமும் ஆகிய மீனாகவும் அவதாரம் செய்தாய். பிரளயத்துல வேதங்கள் எல்லாம் அழிந்து போகாமல் இருக்க வேண்டும், வேதங்களை காக்கணுங்கிறதுக்காக சத்தியவிரதன் என்ற பாண்டியன் ராஜரிஷி அவன் முன்பு ஒரு மீனாக தோன்றி மத்ஸ்யாவதாரத்தில் அந்த பாண்டியனையும் சப்த ரிஷிகளையும் அடுத்த படைப்புக்கான விதைகளையும் வேதங்களையும் மூலிகைகளையும் எல்லாவற்றையும் காத்து கொடுத்து மத்ஸ்யாவதாரம் எடுத்த எம்பெருமானே. அப்ப எத்தனை எத்தனை அவதாரங்கள் எடுத்திருக்கிறாய், பன்றியும் ஆமையும் மீனமும். ஒருத்தர் கேட்டார், இல்ல இந்த வரிசைங்கிறது கொஞ்சம் இடிக்கிறதே, நம்ம தசாவதாரம்னு சொல்லும்போது மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், மீன், ஆமை, பன்றி அந்த வரிசையில தானே சொல்றோம். ஆனா இங்க பெரியாழ்வார் யசோதை தலகிழ பாடிட்டாளே, பன்றி, ஆமை, மீன் அப்படி பாடலாமான்னா, ஒண்ணு தசாவதாரம்ங்கிறது ஆக்சுவலா குரோனாலஜி கிடையாது. நம்ம புராணங்கள்ல பார்த்தா முதல்ல நடந்த அவதாரம் வராக அவதாரம் என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. ஃபார் ஃபர்தர் ரெஃபரன்ஸ், ஏன்னா இப்போ ஒரு டிபேட்டை அடியன் தொடங்க விரும்பல, டிபேட்டுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது தான் நல்லது. நமக்கு ஆராய்ச்சியை விட அனுபவம் தான் முக்கியம். இருந்தாலும் சொல்றேன், விசாரத்தை விட விஷயம் முக்கியம்னாலும் பாகவத புராணத்தில் வராக அவதாரம் தான் பகவான் முத முதல்ல பண்ணா. இந்த கல்பத்துக்கே ஸ்வேதவராக கல்பம், இந்த படைப்பு சுழற்சிக்கு பேர். முத முதல்ல எடுத்த வராக அவதாரம் தான் முதல்ல. இந்த மத்ஸ்யாவதாரம்ங்கிறது எப்போன்னா இப்ப ஏழாவது மனுவின் ஆட்சி காலம், இதுக்கு முன்னாடி ஆறாவது மனுவின் ஆட்சி காலம் முடியும் போது எடுக்கப்பட்டது மத்ஸ்யாவதாரம் என்றுதான் குரோனாலஜில சொல்லப்பட்டிருக்கு. கூர்மாவதாரம்ங்கிறது எப்போன்னா திருப்பாற்கடல் கடையக்கூடிய சமயத்துல. அதனாலதான் நீங்க பாகவதத்துல பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்கந்தத்திலேயே வராக அவதாரம் வந்துடும். மத்ஸ்யாவதாரம்ங்கிறது எட்டாவது ஸ்கந்தத்துல கூர்மாவதாரத்துக்கும் அப்புறம் தான் வரும். அதனால இந்த வரிசையில் தான் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால இப்படி பாடினார் ஆழ்வார்னு நாம ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சொல்லலாம். ஆனா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்க, அவர் வேற காரணம் சொல்லிட்டார். எதுக்கு இந்த வரிசையில பாடினார்? முதல்ல பன்றி, அடுத்து ஆமை, அடுத்து மீனம். ஏன் அப்படி பாடினார்னா கொஞ்சம் கவனிச்சு பாருங்க.
வராக அவதாரத்துல யாரை காப்பாத்தினார்? பூமாதேவியை காப்பாத்தினார். அப்ப நமக்கு என்ன தோணும்? பிராட்டிக்கு ஒரு கஷ்டம்னா பெருமாள் இறங்கி காப்பாத்துவார், நமக்கு ஒரு கஷ்டம்னா வருவாரான்னு தோணும். அதுக்கு தான் அடுத்து ஆமையும்னார். இல்ல, ஆமையாக கூர்மாவதாரம் பண்ணி தேவர்களுக்கு ஒரு கஷ்டம்ங்கும் போதும் மந்தரமலையை முதுகிலேயே தாங்கி கொண்டு அவர்களுக்கு பாற்கடலை கடைச்சு கொடுத்தாரே, தேவர்களுக்குன்னாலும் உதவுவார். அப்பவும் நாம என்ன சொல்லுவோம்? அதெல்லாம் தேவர்களுக்கு செய்வார், எங்களை போன்ற மனிதர்களுக்கு செய்வாரான்னு கேட்போம். அதுக்குத்தான் பூமியில சத்தியவிரதன்ற ஒரு பாண்டியனுக்காகவும் மத்ஸ்யாவதாரம் எடுத்து வந்து இன்றளவும் பாண்டியர்கள் தங்கள் கொடியில மீனைத்தான் வச்சிருக்கா. எங்க பாண்டிய நாட்டுல பெருமாள் மீனா அவதரித்தார், அவர் ஞாபகமா நாங்க கொடியிலேயே மீனை வச்சிருக்கோம்னு வச்சுட்டு இருக்கான். ஆக மொத்தம் யாருக்கா இருந்தாலும் பெருமாள் வந்து அனுகிரகம் பண்ணுவார்னு புரியுறது இல்லையா? அதனால தாயாருக்கு அனுகிரகம் பண்ணது வராக அவதாரம், தேவர்களுக்கு அனுகிரகம் பண்ணது கூர்மாவதாரம், மனிதனுக்கு அனுகிரகம் பண்ணது மத்ஸ்யாவதாரம். அந்த வரிசையில பன்றியும் ஆமையும் மீனமும் ஆகிய பாற்கடல் வண்ணா. எம்பெருமான் எப்படிப்பட்டவன்னா பாற்கடல் வண்ணன், பாற்கடல் போல் வண்ணம் கொண்டவன். பாற்கடல் என்ன நிறத்துல இருக்கும்? வெள்ளை நிறத்துல இருக்கும். பெருமாளோ கருநீல வண்ணம். பாற்கடல் வண்ணான்னு சொல்றாரேன்னா இதுக்கு மணவாள மாமுனிகள் ரெண்டு விதமான அர்த்தம் காட்டுறார். பாற்கடல் வெளுப்பு தான், பெருமாளுக்கும் வெள்ளை நிறம் உண்டாம். எங்கே உண்டு என்றால் முதல் யுகமான கிருத்த யுகத்துல இந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்க பெருமாள் இருக்கார் பாருங்க, அவர் யுகத்துக்கு ஏத்த மாதிரி தன் நிறத்தை மாற்றிக்கொள்வாராம். எல்லா பெருமாளும் கிடையாது, வைகுண்டநாதனோ மற்ற பெருமாளோ அவதாரங்களோ கிடையாது. இது யாருக்கு பொருந்தும் என்றால் திருப்பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள் மட்டும் முதல் யுகம் கிருத்த யுகத்துல வெண்மை நிறத்தோடு இருப்பாராம். ஏன்னா மக்கள்லாம் பியூர் ஹார்ட், தூய நெஞ்சோடு இருக்கிறார்கள், அவர்களை கவரணும், அதுக்காக வெள்ளை நிறத்துல இருப்பாராம். அடுத்த திரேதா யுகம் வந்துருத்துன்னா மக்கள் மனசுல கொஞ்சம் ஆசை கோபம் எல்லாம் வந்துரும், அதுக்கான நிறம் சிவப்பு, அவளை அட்ராக்ட் பண்ணணும்னு சிவப்பு நிறத்துக்கு மாறுவாராம். அதுக்கப்புறம் துவாபர யுகம் வருது, மக்கள் மனசுல சோம்பேறித்தனம் தமோ குணம் அதிகரிச்சிருமா, அவளை ஈர்க்கணும், கரும்பச்சை வண்ணத்துக்கு மாறுவாராம். கடைசியா கலியுகம் வந்தது, நம்மளெல்லாம் பார்த்தார், இது என்ன கலருக்கு மாறினாலும் திருந்தாதுன்னு தன் இயற்கை வண்ணமான கருப்பு கலருக்கே வந்துட்டாராம். கருப்பு தான் பெருமாளுக்கு இயற்கை நிறம். மத்த யுகத்துல எல்லாம் அட்லீஸ்ட் நிறத்தை மாத்திண்டாலாவது இவன் திருந்துவான், நம்மள்ட்ட வருவான்னு நிறத்தை மாத்திண்டார். கலியுகத்துல என்ன மாத்தியும் இவாளை திருத்த முடியாதுன்னு மாத்திக்காமையே விட்டுட்டாராம். ஆக பாற்கடல் வண்ணான்னு சொல்வது கிருத்த யுகத்தில் எழுந்தருளி இருக்கும் பெருமாள் பாற்கடல் போல வெளுப்பு நிறத்தோடு இருப்பார் அல்லவா, அவரைத்தான் பாற்கடல் வண்ணான்னு சொல்லியிருக்கார். அத கிருத்த யுகத்திலேருந்துன்னு சொல்ற காரணம் என்னன்னா, அந்த பாற்கடல் போல் வெளுப்பான சுத்த சத்துவமயமான தூய திருமேனியோடு இருப்பவனாக இருந்தாலும் அதே கிருத்த யுகத்துல என்ன பண்ணியிருக்காராம், பன்றியாகவும் அவதாரம் பண்றான், ஒரு ஆமையாவும் அவதாரம் பண்றான், மீனாவும் அவதாரம் பண்றான். இதெல்லாம் அந்தந்த சதுர்யுகத்துல கிருத்தயுகத்தில் எடுத்த அவதாரங்கள். அப்ப பாற்கடல் திருமேனி எப்படி இருக்கும்? பாற்கடல் வண்ணத்துல வெளுப்பா தானே இருக்கும். அதனாலதான் அவதாரம் பண்ணும்போது அந்த வெளுப்பான திருமேனியை விட்டுட்டு ஒரு பாசி படிந்த பன்றியாக, மாசு படிந்த பன்றியாக, இன்னொரு பக்கம் ஒரு ஆமையாக, இன்னொரு பக்கம் மீனாக, அந்த சுத்த சத்துவமயமான திருமேனி இருந்தாலும் இப்படி கூட வந்து அவதாரம் பண்றேன்னு. அந்த அவதார திருமேனியும் சுத்த சத்துவம் தான், அது வேற விஷயம். ஆனா நாம் எந்த மிருகங்கள்லாம் தாழ்ந்ததுன்னு நினைப்போமோ, பாற்கடல் வண்ணனான நீ இப்படிப்பட்ட அவதாரங்கள் எடுத்தாயே.
இதை விட சுவையான ஒரு அர்த்தம் மாமுனிகள் காமிச்சார். அது என்னன்னா, இந்த பாற்கடல்ல பெரிய ஈர் போட்டிருக்கும் பாற்கடல்னு. ஒரு சில பாடத்துல சின்ன ஈர் போட்டு பக்கத்துல இக்கு போட்டு பாற்கடல் வண்ணா அப்படின்னு பாடம் உண்டான். அப்படின்னா என்ன அர்த்தம் வரும்னா, பார்னா பூமின்னு அர்த்தம், பார்க்கடல்னா பூமியில உள்ள கடல், பார்க்கடல் வண்ணானா இந்த பூமியில உள்ள கடல் அது கருநீல வண்ணத்துல தானே இருக்கு. கடல் வண்ணன் எம்பெருமான், கடல் போல் வண்ணம் கொண்டவனே. அதாவது ஒரு கடல்லேந்து அடிக்கடி அலைகள் வந்து நம்மளை தொட்டு தொட்டு போகும். அது போல பெருமாள் ஒரு குணக்கடல், அவதாரங்கள் வந்து தொட்டுட்டு தொட்டுட்டு போறதான். அவதாரங்கள் தான் அலைகள், அலைகள் ஓய்வதில்லை, அவதாரங்களும் ஓய்வதில்லை. பன்றியும் ஆமையும் மீனமும் ஆகிய பாற்கடல் வண்ணா, ஒரு கடல் வண்ணனாக இருந்து கொண்டு உன்னுடைய குணங்கள் எங்களை தேடி வந்து அலைமோதுவது போல அலைகள் போல அவதாரம் எடுத்து வருபவனே, உன்மேல் கன்றின் உருவாகி மெய்புலத்தே வந்த கள்ள அசுரர் தம்மை. இப்படிப்பட்ட நீ எவ்வளவு பேரை சமாளிச்சவன், உன்னை அழிக்கலாம் நினைச்சு வந்திருக்கானா? ஓ, நீ சொல்லிதான்டா விஷயம் புரியறது, நீ கண்டுக்குட்டிய விளாம்பழத்து மேல அடிச்சேன்னு நினைச்சேன், இல்ல அசுரனைத்தான் அசுரன் மேல அடிச்சிருக்க. என்ன இருக்கு? உன்மேல், உன்மேல்னா உன்னை தாக்குவதற்காக, உன்னை குறிவைத்துன்னு அர்த்தம். உன்மேல் உன்னை குறிவச்சு உன்னை டார்கெட் பண்ணி கன்றின் உருவாகி, கன்றின் கன்றுக்குட்டி போல உருவாகி உருவம் வடிவம் எடுத்துக்கொண்டு மெய் புலத்தே வந்த, புலம்னா நிலம்னு அர்த்தம், மெய் புலம்னா மேய்ச்சல் நிலம், மெய் புலத்தே வந்த எல்லா கண்ணுக்குட்டிகளும் மேஞ்சின் இருக்க நிலத்துக்கு வந்தான். யாரு? கள்ள அசுரர் தம்மை. கள்ள அசுரர், கள்ளன்னா திருட்டுத்தனமான அர்த்தம். அசுரன்னா நேருக்கு நேர் வந்து சண்டை போடணும் இல்லையா? நேருக்கு நேர் வரல, கண்ணுக்குட்டி போல வேஷமிட்டுண்டு கள்ளத்தனமா வந்தானே அந்த கள்ள அசுரர் தம்மை. கிருஷ்ணா நீ கரெக்டா கண்டுபிடிச்சுட்ட. ஏன்னா எல்லா கண்ணுக்குட்டியும் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, இந்த கண்ணுக்குட்டி மட்டும் வித்தியாசமா போச்சு. நம்மால் கண்டுபிடிச்சிட்டான். ஓஹோ அசுரனா, நீ கண்ணுக்குட்டி வேஷத்துல வந்திருக்கியா, உன்னை கவனிச்சுக்கிறேன்னு அந்த அசுரர் தம்மை என்ன பண்ணானா, சென்று பிடித்து சிறு கைகளால். கிருஷ்ணா கிடுகிடுன்னு சென்று அந்த கண்ணுக்குட்டிக்கு பக்கத்துல போன சிறு கைகளாலே, உன்னுடைய சின்ன கைகள், கிருஷ்ணனுடைய திருக்கரம் இருக்கே பிஞ்சு திருக்கரங்கள், அந்த சிறு கைகளால் பிடித்து நான் நாலு காலையும் பிடிச்சிட்டானாம். வலது திருக்கரத்தால் பின்னங்கால் ரெண்டையும் பிடிச்சான், இடது திருக்கரத்தால் முன்னங்கால் ரெண்டையும் பிடிச்சான். பிடித்து சிறு கைகளாலே. பெரியாழ்வார் யசோதை யோசிச்சு கேட்கிறாளாம், ஏண்டா அந்த கண்ணுக்குட்டியின் கால் எவ்வளவு பெருசா இருக்கும், பெரியவாளுக்கே பிடிக்கிறது கஷ்டம், நீ என்னடான்னா சின்ன குழந்தை, சிறு கைகளால சென்று பிடித்து நேரா கண்ணுக்குட்டி நாலு காலையும் பிடிச்சிட்டுடா, ரெண்டு கையால நாலு காலையும் பிடிச்சுட்டு விளங்காய் எரிந்தாய் போலும். விளங்காய் அதான் விளாம்பழம், அதான் காய் என்று இங்கே குறிப்பிடுகிறாள். இல்லையே, நாங்க இவ்வளவு நாள் விளம் பழம்னு தானே கேள்விப்பட்டிருக்கோம், விளங்கனி என்று தானே பாசுரங்கள் நிறைய இருக்கு, காயின்னு பாடியிருக்காளேன்னா கனி கனின்னு நாம சொன்னாலும் கூட அதுல இருப்பவன் அசுரன் அல்லவா? இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றும்பா. அது என்னதான் வெளியில கனிஞ்சிருந்தாலும் உள்ளுக்குள்ள மனசுல கனிவில்லாத காய் போன்ற அசுரன் தானே உள்ள உட்காந்துருக்கான். அதனால பெரியாழ்வார் யசோதை அதை காயினே சொல்லிட்டாலும். அதனால விளங்காய், அந்த காயை எரிந்தாய் போலும், இந்த கண்ணுக்குட்டியை எரியும் கருவியாக ஒரு கேட்டாபல்ட்டாக பயன்படுத்தி விளங்காய், அந்த விளாம்பழ காயை நோக்கி எரிந்தாய் போலும். ஓ, அதுக்குத்தான் நீ அடிச்சிருக்க போல இருக்கு. போலும்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, பெர்ஹாப்ஸ். ஓ கிருஷ்ணா, அதுக்குத்தான் அடிச்சியாடா, நல்லது நல்லது, அடிச்சிட்டியோ இல்லையோ, இது அடிச்சாதான்டா இவன்லாம் திருந்துவான். இனிமே என் பிள்ளைகிட்ட யாராவது ஒம்புக்கு வந்தான்னா, இப்ப பெரியாழ்வார் யசோதையோட பெருமிதம் பாருங்கோ, விலங்காய் எரிந்தாய் போலும், நல்லபடியா அடிச்சுட்ட, சந்தோஷம்டா, வயிறெறிஞ்சு சொல்றேன், இனிமே யாராவது உங்ககிட்ட தாக்குறேன் அப்படி இப்படின்னு வந்தான்னு வச்சுக்கோ, என்றும் என் பிள்ளைக்கு தீமைகள் செய்வார்கள். என்றும் நான் அன்றும் இன்றும் எதிர்காலத்தில் என்றும் என் பிள்ளைக்கு, என்னுடைய வீர திருமகனான கண்ணனுக்கு தீமைகள் செய்வார்கள். இந்த இடத்துல தீமைகள்னா அழிக்க பாக்குறதுன்னு அர்த்தம். ஆனா அது பெரியாழ்வார் யசோதைக்கு அவ வாயால சொல்ல வரல. கிருஷ்ணனை அழிப்பதுன்னு கொல்வது அதெல்லாம் நமக்கு சொல்ல வருமா? தீமைகள் செய்வார்கள். அப்படி கெட்டது செய்யறவா யாரா இருந்தாலும் சரி, அங்கனம் அவர்களே, அப்படியே ஆகட்டும். எப்படி கண்ணுக்குட்டிக்கும் விளாம்பழத்துக்கும் என்ன கதி ஆச்சோ, அங்கனம் அவர்களே, அப்படியே ஆகி அவர்கள் அத்தனை பேரும் அழிஞ்சு போட்டோம். யாரெல்லாம் உன்னை அழிக்கணும்னு நினைக்கிறாளோ, உனக்கு தீங்கு நினைக்கிறாளோ, அவ அத்தனை பேரும் அழிஞ்சு போட்டோம்டா, வயிறெறிஞ்சு சொல்ற, நீ நல்லா இருக்கணும், அவ அத்தனை பேரும் அழிஞ்சு போகணும் அப்படின்னு தாய்ப்பாசத்தோடு பெரியாழ்வார் யசோதை சொல்கிறாள். ஆக மொத்தம் கண்ணனை பாராட்டினாலும் இது வரைக்கும் எல்லாத்தையும் கிரிட்டிசைஸ் பண்ண பெரியாழ்வார் யசோதை, நல்ல வேலைடா இதை எடுத்து அங்க அடிச்ச, ரொம்ப சந்தோஷம், ஒரு நல்ல காரியம் தான் பண்ணியிருக்க. இல்லைன்னா அந்த கண்ணுக்குட்டி உன் மேல மோதினா என்ன பண்ணியிருப்பேன், விளாம்பழம் உன் தலையில விழுந்திருந்தா என்ன பண்ணியிருப்பேன், ரெண்டு பேரும் அடிச்சுட்டு உன் மேல விழுந்திருந்தாலும் என்ன பண்ணியிருப்பேன். நல்ல வேளை கண்ணுக்குட்டியும் உன்னை முட்டல, விளாம்பழமும் விழல, ரெண்டு பேரும் மோதின போதும் உன் தலையில விழல, ரொம்ப சந்தோஷம், நீ பல்லாண்டு வாழ்க, உனக்கு தீமை செய்யறவா அத்தனை பேரும் ஒழிஞ்சு போகட்டும் என்பதுதான் இந்த பாசுரம். பன்றியும் ஆமையும் மீனமும் ஆகிய பாற்கடல் வண்ணா உன்மேல் கன்றின் உருவாகி மெய்ப்புலத்தே வந்த கள்ள அசுரர் தம்மை சென்று பிடித்துச் சிறு கைகளாலே விளங்காய் எறிந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமைகள் செய்வார்கள் அங்ஙனம் அவர்களே. பன்றியும் ஆமையும் மீனமும் ஆகிய பாற்கடல் வண்ணா உன்மேல் கன்றினுருவாகி மெய்ப்புலத்தே வந்த கள்ள அசுரர் தம்மை சென்று பிடித்து சிறுக்கைகளாலே விளங்காய் எறிந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமைகள் செய்வார்கள் அங்ஙனம் அவர்களே. வராக அவதாரம், கூர்மாவதாரம், மத்ஸ்யாவதாரம் எல்லாம் எடுத்த பாற்கடல் போல் வண்ணம் கொண்ட எம்பெருமானே, உன்னை குறித்து கன்றுக்குட்டி வடிவிலே ஒரு அசுரன் நேரா அந்த மேய்ச்சல் நிலத்துக்கு வந்துட்டான். அவனை கண்டுபிடித்து உன் சிறுக்கைகளால் பிடித்து விலங்காய் மீது அவனை எரிந்தாய் போலும். ஓ, அதுக்காகத்தான் அப்படி செஞ்சிருக்கியா? என்னைக்குமே என் பிள்ளைக்கு தீமை செய்யணும்னு நினைக்கிறவ அத்தனை பேரும் இப்படித்தான் அது அசுரர்களை போல் அழிந்து போக வேண்டும்ங்கிறது பாட்டின் திரண்ட பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். O the Lord with the hue of milky ocean that took incarnations as the boar, the tortoise and the fish, In order to target you, a wicked demon came in the form of a calf and tried to attack you. You caught hold of that calf and threw it on a jujube fruit and destroyed both of them. Perhaps, Krishna, whoever tries to harm you shall meet this end only என்பது இதற்கான ஆங்கில வடிவம். நீ இதற்கடுத்த பாசுரம் கண்ணன் செய்த இன்னொரு சேஷ்டிதத்தை பத்தி பெரியாழ்வார் யசோதை சொல்ல போறா. என்னன்னு அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பன்றியுமாமையும் மீனமுமாகிய பாற்கடல் வண்ணா உன்மேல் கன்றின் உருவாகி மெய்ப்புலத்தே வந்த கள்ள சூரன் தன்னை. பன்றியும் ஆமையும் மீனமுமாகிய பாற்கடல் வண்ணா உன்மேல் கன்றின் உருவாகி மெய்ப்புலத்தே வந்த கள்ள சூரன் தன்னை சென்று பிடித்து சிறு கைகளாலே விலகாயிருந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமைகள் செய்வார்கள் அங்கனமாவர்களே.